ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ப பேக்கேஜிங் Sakthi soap stone அவங்கக்கிட்டேருந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஜஸ்ட் யூடியூப் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் நான் எக்ஸ்பெக்டே பண்ணல அவங்க இவ்வளோ நல்லா ஒரு பேக்கிங்கை வந்து கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அந்த பேக்கேஜிங் ரிசீவ் ஆனும்போதே எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பினஸ். Because soap ஸ்டோனுன்றது எவ்வளோ டெலிகேட்னு எல்லாருக்குமே தெரியும். ஆர்டர்லாம் பண்ணியாச்சு. ஏன்னா அவங்க யூடியூப் போட்டிருந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு, ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தது. ஸோ அதனால் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க இம்மீடியட்டாக எல்லாத்துக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் அதுதான், அந்த அண்ணாவே எல்லாத்துக்குமே ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தார் இம்மீடியட்டாக, என்னெல்லாம் டவுட்ஸ் இருக்கோ எல்லாமே. அண்ட் நான் ஜென்யூனாக சொல்கிறேன், ப்ரைஸ் வைஸும் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அவங்க கொடுக்குற ஒரு குவாலிட்டிக்கு நம்ம கொடுக்கலாம். Because they are giving us a biggest thing, health. So நான் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன் இந்த Sakthi soap stone. So இந்த பேக்கேஜிங் பார்த்திங்கன்னா பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷம், இவ்வளோ நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு அவங்க கஸ்டமரை லைக் எவ்வளோ எடுத்துக்கிறாங்க, லைக் இவங்களுக்கு வந்து நல்லதாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அந்த அவ்வளோ ஸ்ட்ராங் பேக்கேஜிங், பேக்கேஜிங்க்கே அவங்களுக்கு நிறைய செலவாயிருக்கும்னு தோணுது. அண்ட் ப்ரொஃபஷ்னல் கொரியர்ஸில் அனுப்பிச்சிருந்தாங்கங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because யாருமே அந்த அளவுக்கு போட மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள் இதோட குவாலிட்டி. என்ன சமைச்சு அதோட வீடியோஸும் முடிஞ்சால் நான் அப்லோட் பண்ணுறேன். And I'm so happy. Please நீங்கள் வந்து சக்தி சோப் ஸ்டோன்லேருந்து வாங்குங்க. இது ப்ரமோஷனோ பெய்டு சர்வீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. It's my honest review. And பார்க்கும்போதே தெரியுது, அந்த மெட்டீரியலை வந்து கையில் எடுத்து பார்க்கும்போதே தெரியுது அது எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. அண்ட் இருக்கிறதுலே ரொம்ப பிக்கஸ்ட் திங், கல்ச்சட்டியை வந்து சீசனிங் பண்ணுறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, வந்த மறுநாளே என்னால் சமைக்க முடியுன்றது. ஏன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகும் நம்ம நார்மல் சீசனிங் பண்ணோன்னா, அடுப்பில் வச்சு எண்ணெய் தடவி மஞ்சள் விளக்கெண்ணெய் தடவி நம்ம சீசனிங் பண்ணோம். பட் இவங்களே அந்த சீசனிங்கும் பண்ணி கொடுக்குறாங்க. So thank you Anna, thank you for your service.